பச்சை
பாருங்க.
ஏய், பச்சை வட்டை தான் வேணுமா? பச்சை வட்டை தட்டிட்டு தர சொல்லு. தட்டுங்க, தட்டிட்டு கொடுங்க. வட்டை கொடு.
அதுக்கு ஒட்டகம் எடுக்குமா?
யாருக்கு போட்டா?
கை பிடிச்சாப்ப போடு.
மார்ஜில வந்து பட்டேட்ட சாவி அடிச்சுட்டு இருக்கு உங்க அப்பா.
வரும் வரும் வரும்.
அடிக்கணுமா?
ஏ, செல்லு இல்லை, அடிச்சிடாதீடா டேய்.
ஏ பெருப்பில இல்ல. ஏ பெருப்பில தூரம் போட்டுருவா.
தூரம் போட்டு பரவாயில்ல.
தகப்பன என்னெல்லாம் வீடியோ எடுத்து?
ஆமா எடு, என் பையன் எடுத்து அனுப்பி விடு.
உன்னை எடுத்தான்ல. இவன் ஆளை சொல்லி முடிச்சிருவான் போலடா.
இவர் இதுக்கு முடியாம கிடக்குறாங்க. Katta.
கட்டாவால.
இந்தா இந்தா இந்தா. மீன் வருமா? இல்ல, மீன் வருமா? மீன் வருமா? முறையில எவ்வளோ?
இரு.
மூணு போடைக்கு.
காலையில போட்டு.
ஆழம் போட்டு தான் இருக்கு. எதையும் போட்டேன்.
கட்டை மட்டும் பிடிச்சிக்கோங்க. இப்படி பிடிச்சிக்கோங்க.
அப்படியே அடிப்பு, அப்படியே அடிப்பு.
அந்த மீன் இப்படி இப்படி கை இதை மட்டும் எடுத்து பிடிச்சிக்கோங்க.
நீங்க அழுறது தெரியுது. நீங்க அழுறது இல்லை, மெக்கேல் மெக்கேல் அழுறது.
போன் படம்ல எல்லாம் தெரியும்.
மெக்கேல ரெக்கார்டு பண்ணியாச்சு.
சரி.
Video record. படம் நிறைய ஏற்றிட்டு வாங்க. என்ன
அந்த அதில் கிடக்கு.
மாறி, படம் நிறைய ஏற்றிட்டு வா.
இல்லையா?
காய்ச்சல்காரனை வீட்டில் விட்டுரு.
கீழே.
அப்படியே சீன் படம் தானே?
ஆமாம், சீன் படம் தான்.
அதுதான் சீன் பண்ணணும்.
ஆ.
இந்த
லைவா?
ஆமா, இல்ல அந்த கருப்பணி அந்த
அறுபதுடா கொஞ்சம்.
காலமெல்லாம் கொண்டு வர சொல்லணும்.
இல்ல, வாழைமரம் நல்லா இருக்கணும்.
ஆ,
பறவை பிள்ளைகளையே அந்த கருப்பு.
கருப்பணி அள்ளு கொண்டு போங்க.
வைக்கலே போடலையா?
இல்ல அழுத்தல முடிச்சிட்டு இதோட முரளி சைடிஸ் அள்ளணும்.
சரி.
அந்த பறவையில வந்தாலும் அள்ளி போட ஓட்டுல காரணம். ஆமா, அள்ளி அள்ளி போட்டு போட்டு போடுவோம்.
மாரிச்சல் தூக்கி காட்டு. வேற வெள்ளைக்கிழங்கின தூக்கி காட்டு. ஓ ஹைட்டுக்கு இருக்குதுன்னு. சீக்கிரம் வா.
பக்கத்து பக்கத்து இல்லை, கருப்பு பக்கத்து இல்லை.
இந்த பருவட்டு ரெண்டையும் தூக்கு. இந்த பருவட்டு ரெண்டையும் தூக்கு. ஆ தூக்கி நிப்பாட்டு பார்ப்போம்.
பாருங்க மக்களே, எவ்வளவு நீளமா இருக்குது.
வாங்கிட்டா
எவ்வளோ ஹைட் இருக்குன்னு போடு போடு போடு.
ஏறி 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 தூக்கு. தூக்கு, ஏறு ஏறு.
மாதிரி 3 மீன் முடிஞ்சா சொல்லு.
வா. ஏ சரி தூக்கு. ஏ தாத்தா
போட்டான்.
காலை கொண்டு வைக்கணுமா? சொன்னா
உள்ள ஒரு பெரிய
வர முடியாது.
சரியான சைஸ்.
தூக்கு தூக்கு.
வியூஸ் குறைஞ்சிட்டே இருக்கு.
ஓடி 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 ஓடி.
வாழைமரம் மட்டும் 3 வட்டம் இருக்கான்னு சொல்லிட்டு வந்துடான். வட்டம் இல்லாம இருக்கு, வட்டம் இல்லாம இருக்கான். தேவை தாங்கன்னு சொல்லு.
வட்டா வாங்கிட்டு வாடா கார்த்திகே.
கோமா வந்துருக்கு.
ஏழு.
இது எல்லாம் வந்து வாழை மரல். வாங்க ஐஸ் பெட்டியை பார்க்கலாம்.
என்ன பரவாயில்ல ஒரு என்ன கடை போடல.
எடுத்து காட்ட போறியா? இதுதான் வங்கடன்னு. மீன் எடுத்து காட்டு. என்னென்ன மீன் எடுத்து காட்டு. சும்மா எடுத்து காட்டு.
Katta.
Katta சொல்லுவாங்க.
லைவா
ஆமாடே,
சொல்றேன் கிடையாதுல, கெட்டாத கூட பார்த்தேன்.
லைவ் தான் சொல்லு. நல்ல வேலை.
சகப்பு. ஏ, கலர் இல்ல, கலர் இல்ல.
லைவ் ஓடிக்கிட்டு இருக்குடா.
வாட்டல எந்த ஒரிஜினல் பாஸ் இதான். அதுக்கு நீங்க ஆளு கொண்டு வாட்டின்னு நான் இங்கிலீஷே அதான். நாங்க படிச்ச படிப்பு முண்டை அப்படிதான் இருக்கு.
லைவ்ல லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு. ஏழை
லைவ்ல ஓடுது. சரி, கட் பண்ணிக்கணும்.
லைவ் இங்க ஓடுது, லைவ் ஓடுது,
லைவ் ஓடுது.
ஏ இல்ல வராத.
செத்துறாதங்க. புரியலா? இத போக துணை
அட பருமீனை எப்ப தாண்டா தூக்கி வைக்க? நிறைய பேர் உங்களுக்காண்டி ஒரு 400 பேர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அப்படியா?
ஆமா, பருமீனை தூக்குறதுக்காக.
அந்த எங்களோட எங்கிட்ட பேச மாட்டாங்கப்பா. அவங்களுக்கு ஆஃபீஸாங்க என்னடா செய்ய? எங்க வேலையை நாங்க பார்க்கோம், அவங்க வேலையை அவங்க போயிட்டு இதை பார்த்து என்னடா செய்ய போறாங்க? அப்பா நல்லா இருக்கீங்களா?
ஆ சொல்லுங்க. நல்லா இருக்கும்.
கலர் அடிக்கலாம், கலர் அடிக்கலாம்.
வெயிலுக்கு சில்லுன்னு இருக்கும்.
கொடுத்தா அடிப்பான்.
ஆமா, அது அள்ளி வச்சிருக்கு.
சைடி சார், சைடி சார் தந்துடுறாங்க.
ஆமா, அள்ளு அள்ளு. இந்த கோலா வர தூக்கி முதல்ல அள்ளி வச்சு தூக்கி விட்டுருலாம்.
ஆ அந்த கோலா தூக்கல, சீக்கிரம் தூக்கல.
தூக்க.
பெரிய மீனை தூக்குறது.
இந்தா கை. இந்தா. அவர் லைவ் எடுக்கிறதுக்கு அவன் சரி, அவனுக்கு பணம் கோடி கணக்கில்
அவன் அவனுக்கு அவன் அவங்க அவனை.
பெரிய மீன் மண்ணான் கட்டி கணக்குல வருது.
வருதுல்ல. அந்த
இதான் பொடி மயில்.
இது.
குறுக்கு குறுக்கு அடுக்கு.
இதான் என்ன ராவண. இதான் என்ன இதான்
ஐயா பைக் வந்துருவியா?
ஆ ஆமா.
சொக்கல் சைஸ்.
தூக்கு தூக்கு ராவாத மவுந்து வரும்.
ஆ
ஆ இந்தா கயிறு இந்தா.
பெரிய கோலா வரப்போகுது இப்பதான்.
இது பெருசா இருக்குல்ல.
1300 கிலோ மீனை ஒத்த மனிதனா தூக்க போகிறான்.
கிழிச்சார் ஒத்த மனிதனா.
ஏன்னா ஒரு சுத்துல போடு. ஏன் இத்தனை சுத்து? ஆ இருட்டா. ஆ ரைட்.
இருட்டு இருட்டு.
இது எப்படி? இரு இரு இரு.
400 கிலோ மீனை ஒத்தையில தூக்க போகிறான்.
இங்கிட்ட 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 அண்ணன் கொடுத்தோம்.
பக்கத்துல எங்க நிக்கிறது?
வேற யாரு, வேற யாரு?
ஆமா ஆமா, பக்கத்துல முடிய எங்க இருக்க?
தூக்கு. வேற
எல்லாம் வச்சு
வை வை வை.
இந்தா.
ஒரு அடிச்சு விடுங்க. ஆ, சரி, வாங்க வாங்க.
இதுதான் கேரை.
போய் சொல்லுதான் கிளவால.
நம்ம கேரன்னு சொல்லுவாங்க சில இடங்கள்ல, கிளவாலன்னு சொல்லுவாங்க.
நவுத்து, இந்த நவுத்து லைட் போடுங்க.
கேரளா இங்கதான் கிளவால.
வடவாங்க, வண்டி இருக்கு.
ஆள் வரணும்ல.
ஆள் இருந்தா ஆளு தூக்கி வச்சு போக வேண்டியா? அங்க என்ன ஆளு?
ராஜு, ஒன்னு ரெண்டு.
தூக்கு, தூக்கு. இந்தா, இந்தா. அது கோத்து. ஆ? முதல்ல மூணு மட்டும் வைக்க சொன்னா வாழை மரம் இருக்கும். தூக்கு தூக்கு. வாழை மரம் இருக்கா? என்ன ஆள் வரும்? நல்லா ஏறுங்க. என்ன?
ஆ.
வேற யாரு தூக்கி கொடுத்துரும். தூக்கு.
என்னாச்சு, தூக்கணுமா?
வாய மேல ரொம்ப பிடி இது கிடக்கு.
அது எப்படி எப்படி அப்படின்னா படுவாரு.
சரி, கவுந்து போடுறியா? கவுந்து போடும்போது தட்டு நிற்கும். கீழே தண்ணி அடிச்சு எப்படி யாரு எப்படி யாரு? வார வார. ரைட் போடு. ஆமா.
மயில் தானே.
என்ன பேசுறீங்க? போடுறது.
அது அட்டன் பண்ணல, அது அட்டன் பண்ணு.
சிங்குக்கா என்ன கேளு?
அட்டன் பண்ணு, ஸ்பீக்கர்ல போடு.
கேளு.
ஏய், அந்த செல்லு.
அப்படியா? என்ன போடுறது நல்லாண்டமா?
அது இந்த இருக்கு சார்ஜ். ஏமடி ஏமடி. ஆ, அட்டன் பண்ணு.
வாழை மரம் என்னன்னு கேளு.
என்னது? ஸ்பீக்கர்ல போடு, இல்ல ஸ்பீக்கர்ல போடு. ஹலோ.
அதுதான் சரி.
கட் ஆயிட்டு
முறை எழுதுமா?
விடு.
வண்டி ஏறுமா?
ஹலோ. ஆமா.
முரளுக்கு வண்டி.